இந்த லவ்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைலாம் போய்கிட்டு இருந்திருக்குங்க. 5ஆம் இடத்துல சனி இருந்து நல்லா போய்கிட்டு இருந்த லவ்ல இடையில ஏதாவது சில வேலை பார்த்து விட்டு பிரிச்சு விட்டுருப்பாரு. அந்த மாதிரி சில மன சங்கடங்கள்லாம் கொடுத்துருந்துருப்பார். அதே லவ் செட் ஆகுமா அப்படின்னு ஜோசியத்தில் சொல்றது கொஞ்சம் சிரமம். அது இல்லைனாலும் இது போனால் அது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கிடைச்சிரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த விதத்தில் ஒரு நல்ல காலகட்டம், காதல் வெற்றி பெறுகின்ற காலகட்டம், காதலில் இருந்த அந்த பிரச்சனைகள் நகர்ற காலகட்டம். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போய்கிட்டு இருந்தது, இல்லை தோளுக்கு மிஞ்சினால் தோளுங்கிற மாதிரி வளர்ந்த பிள்ளைங்களோட பிரச்சனை போய்கிட்டு இருந்தது அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் அந்த மகன் மகள் அப்படிங்கிற உறவோடு என்ன தொந்தரவுகள் இருந்ததோ அந்த தொந்தரவுகள் வீரியம் இழந்துரும். அதனால் என் பிள்ளை கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னு கஷ்டப்பட்டு இருந்த தாய்மார்களும் சரி, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு கஷ்டப்பட்டு இருந்த தாய்மார்களும் சரி, என் பிள்ளை என்னையே அடிக்க வரான் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருந்த தகப்பனார்களும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை விலகிரும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். சரிங்களா? அதனை அடுத்த நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா, கடன் தொந்தரவுகளில் யாரெல்லாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, கடனை என்னால் அடைக்க முடியல, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட மைனஸில் இருந்தவங்களுக்கும் ஜீரோவில் வந்து ப்ளஸ்ஸை நோக்கி பயணப்படுறதுக்கான பொருளாதார வருமானம் கிடைச்சிரும். அதனால் கடன் தொந்தரவை குறைச்சிருவீங்க, உறுதியாக குறையும். அதுக்கு நான் உத்தரவாதம். அடையுமாங்கிறது ஜாதக தசாபுக்தியும் நல்லா இருந்துச்சுன்னா உறுதியாக அடைஞ்சிரும். சரிங்களா? தசாபுக்தி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க, அப்போ கடன் குறையும், அடையிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கணும்.